அனைவருக்கும் வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நீங்கள் ஷார்ட்ஸ் போடுறீங்க இல்லையா, இந்த மாதிரி பவர்ஃபுல்லான ஷார்ட்ஸை நீங்கள் போடுங்க. உங்களுடைய சேனல் க்ரோ யாராலையுமே தடுக்க முடியாது. அதுக்காக நான் ஒரு 10 டாபிக் பற்றி பேச வந்திருக்கேன். ஸோ இந்த 10 டாப்பிக்கில் நீங்கள் ஏதாவது ஒரு டாப்பிக்கை ஒரே நீச்சாக நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்கள் சேனல் கூடிய சீக்கிரத்தில் மானிடைஸ் ஆகும். மானிடைசன் ஆன சேனலும் இந்த மாதிரி ஷார்ட்ஸ் கேட்டகரியை நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா ஸ்ட்ராட்டஜியை உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களுக்கு தேவையான டவுட்டை கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக வீடியோவை ரெடி பண்ணி தரேன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ லாஸ்ட்டில் என்னுடைய ஃபோன் நம்பர் வச்சுருக்கேன். உங்களுக்கு தேவைப்பட்டால் எடுத்து வாட்ஸ்அப் சாட் பண்ணுங்கள். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ஷார்ட்ஸ் வந்து வைரலாக நான் ஒரு 10 ஷார்ட்ஸ் ஐடியா சொல்கிறேன். இந்த 10மே எவர் கிரீன் டாபிக் அண்டு வந்து எப்பவுமே ட்ரெண்ட் ஆகும். ஸோ ஃபஸ்ட்டு நான் சொல்கிறது பார்த்தீங்கன்னா மோட்டிவேஷன் கோட்டஸ் அண்டு பார்த்தீங்கன்னா விஷுவல் எஃபெக்ட்ஸ். நீங்கள் ஒரு மோட்டிவேஷ்னல் சொன்னீங்கன்னா இந்த மோட்டிவேஷனில் 2 டைப் இருக்குது. ஒன்று நீங்கள் ஃபேஸ் காட்டி போடலாம், இன்னொன்று இமேஜஸ் எல்லாம் கலெக்ட் பண்ணி போடலாம். இது ரெண்டுக்குமே மவுஸ் அதிகமாக இருக்குது. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் நிறைய இமேஜெல்லாம், இப்போ ஒரு மோட்டிவேஷ்னல் ஸ்டோரி சொல்கிறீங்கன்னா அதுக்கு நிறைய இமேஜை கலெக்ட் பண்ணி நீங்கள் ஒரு சவுண்ட் எஃபெக்டை கொடுத்து நீங்கள் போட்டிங்கன்னா அது வந்து யார் வேணாலும் டச் பண்ணி பார்க்க வாய்ப்பு இருக்குது. ஸோ நீங்கள் உங்கள் ஃபேஸ் காட்டி போட்டிங்கன்னா அது கொஞ்சம் உங்களுக்கு பிடிச்ச ஆடியன்ஸ், புது புது ஆடியன்ஸ் தேவைப்பட்டால் தான் டச் பண்ணுவாங்க. ஸோ இதுலேயும் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃபேஸ் காட்டியும் போடலாம், நீங்கள் அதுக்கு உண்டான இமேஜஸ் எல்லாம் கலெக்ட் பண்ணி செப்பரேட்டாக வீடியோ எடிட் பண்ணியும் போடலாம். ஸோ இது ரெண்டு டைப்பில் நீங்கள் எது வேணால் போட்டு பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு எது பிக் ஆகுதோ அதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ நீங்கள் ஷார்ட்ஸ் க்ரியேட் பண்ண யூஸ் பண்ணுற இந்த மியூசிக் யூடியூப் ஆடியோ லைப்ரரியில் இருக்கிற மியூசிக்கை எடுத்து யூஸ் பண்ணிக்கோங்க. மற்ற பிளாட்ஃபார்மில் இருக்கிற மியூசிக்கை எடுத்து யூஸ் பண்ணால் சம்டைம் காப்பிரைட் இஷ்யூஸ் வர நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ கண்டிப்பாக ஃபர்ஸ்ட் டாபிக் பார்த்தீங்கன்னா மோட்டிவேஷ்னல். இதை நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். நிறைய மோட்டிவேஷ்னல் லைன்ஸ் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய கூகுளில் கிடைக்கிது, ஷேர்சாட்டில் கிடைக்கிது. நீங்கள் அந்த லைன்ஸ் எல்லாம் காப்பி பண்ணிக்கிட்டு உங்களுடைய நோட்டில் அதுக்கப்புறம் நீங்கள் உங்களுடைய க்யூட்டான வாய்ஸில் நீங்கள் அதை ரீட் பண்ணி எடிட் பண்ணி அப்லோட் பண்ணலாம். செகண்ட் ஒன் பார்த்தீங்கன்னா லைஃப் ஹேக்கர்ஸ். அப்படின்னா mobile tricks, study hackers, kitchen hackers, அதாவது மொபைல் ட்ரிப்ஸு. ஏதாவது மொபைல் பற்றி நீங்கள் இன்ட்ரெஸ்டிங்கான ட்ரிப்ஸ் போடலாம், ட்ரிக்ஸ் போடலாம். கிச்சன் செட்டு, ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான கிச்சன் செட்டெல்லாம், டிஃப்ரெண்ட்டான கிச்சன் செட்டெல்லாம் வாங்கி அழகாக நீங்கள் ரிவ்யூ பண்ணலாம். இதெல்லாம் எவர் கிரீன், பார்க்க கண்ணுக்கு நல்லா இருக்கும். ஸோ டிஃப்ரெண்ட்டாக எப்பவுமே உங்கள் சேனலில் வியூஸ் கொடுக்கும், அந்த ரெவன்யூவும் கொடுக்க முடியும். ஸோ மூணாவது டாபிக் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஃபேக்ட்ஸ் அண்ட் நாலேஜ். இது பார்த்தீங்கன்னா நிறைய சேனல் ஃபேக்ட் முன்னாடி நடந்ததெல்லாம் இன்ட்ரெஸ்டாக அதுக்கேற்ற ரிலேட்டடான இமேஜை வச்சு அழகாக சொல்லுவாங்க, சரிங்களா? அந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். ஃபேக்ட் சேனல் அப்படின்னு சொல்லிட்டு சர்ச் பண்ணுங்கள். அவங்க என்ன போட்டிருக்காங்களோ அதை நீங்கள் ஜஸ்ட் லிசன் பண்ணுங்கள். அதே மாதிரி வேறு ஏதாவது உங்களால் போட முடிஞ்சால் கண்டிப்பாக நீங்கள் போடுங்க. ஃபோர்த் ஒன் பார்த்தீங்கன்னா இது ரொம்ப ரொம்ப ஈஸிங்க. ஆனால் இது யாருமே ஃபாலோ பண்ணுறதில்ல. Because இது ஏன் ஃபாலோ பண்ணுறது இல்லைன்னா எல்லாருமே ஷைனஸ் வெக்கப்படுறீங்க. சிலர் வந்து ஃபாலோ பண்ணாலும் கன்சிஸ்டன்சியை மெயின்டைன் பண்ணுறதில்ல. அதாவது entertainment, funny clips, memes, relatable content. என்டர்டைன்மெண்ட்டில் நீங்கள் ஃபன்னியாக இருக்கிற வீடியோவை எடுத்து நீங்கள் வந்து உங்கள் ஷார்ட்ஸில் ஜாயின் பண்ணி போடலாம். ரெகுலராக நீங்கள் ஒரு பிளாகராக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக ரெகுலராக உங்களுடைய பிளாகை எடுத்து போட்டிங்கன்னா நல்லாவே வியூஸ் போகும். ஸோ கண்டிப்பாக இதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். எப்பவுமே சொல்வேன், பொறுத்தால் தான் பூமி ஆழ்வார். ஒரு வீடியோ போட்டுட்டு வரலை அப்படின்னு நினைக்காதீங்க. ஸோ நம்ம ஒரு மாதத்துக்கு வீடியோ போட்டுட்டு அதுக்கப்புறம் ட்ராபேக் பண்ணிட்டீங்கன்னா சுத்தமாக வியூஸ் போகாது. அது நல்லாவே நீங்கள் அழகாக ஷார்ட்ஸ் ரெடி பண்ணி போட்டாலுமே. ஸோ ஃபிஃப்த் ஒன் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஏஐ ஜென்ரேட்டட் ஷார்ட்ஸ். இப்போது இந்த ஏஐ ஜென்ரேட்டரில் நிறைய வியூஸ் போகுது, சரிங்களா? அதில் நீங்கள் ஜென்ரேட் பண்ணி போடலாம். இதில் ஒரு ட்விஸ்ட் இருக்குது. ஏன்னா நீங்கள் ஏஐயே மொத்தம் யூஸ் பண்ணக்கூடாது. ஏஐ வீடியோ யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுடைய ஓன் வாய்ஸ் யூஸ் பண்ணுங்கள். இந்த மாதிரி நீங்கள் மிக்ஸ் மேட்சாக கலந்து போட்டிங்கன்னா உங்களுக்கு மானிட்டைசேஷன் problem வரவே வராது. சிக்ஸ்த் டாபிக் பார்த்தீங்கன்னா எஜுகேஷ்னல் ஷார்ட்ஸ். இப்போது எஜுகேஷ்னலுக்கு வந்து எப்பவுமே வேல்யூ இருக்குங்க. ஆனால் ஸ்லோ மூமெண்ட்டு தான், சரிங்களா? இப்போ நீங்கள் ஒரு 10th லெசனை எடுத்து ப்ராப்பராக நீங்கள் ஸ்கூலில் டீச்சர் மாதிரி எடுத்தீங்கன்னா அது இப்போ இல்லைனாலும் எப்பவுமே உங்களுக்கு கை கொடுக்கும். கல்வி மட்டும் என்றுமே அழியாது. ஸோ உங்களுக்கு நான் ஒரு ஃப்ரெண்ட்லியாக சொல்கிறேன், உங்களுக்கு பிடிச்ச சப்ஜெக்ட் உங்களால் பண்ண முடியும் அப்படின்னு தோணுச்சுன்னா இன்றையே ஸ்டார்ட் பண்ணுங்கள். டே டே ரெகுலராக கிளாஸ் எடுங்க. நீங்கள் ஒரு டீச்சராக ஃபீல் பண்ணி நீங்களே கிளாஸ் எடுங்க. அப்படி நீங்கள் எடுத்தீங்கன்னா உங்கள் சேனல் ஒரு டீச்சர் மாதிரி, ஒரு ஸ்டூடெண்ட், ஒரு டீச்சர், ஸ்கூல் மாதிரி வந்து ரொட்டேட் ஆகும், சரிங்களா? செவன்த் ஒன் பார்த்தீங்கன்னா டெக் ஷார்ட்ஸ். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த டெக் ஷார்ட்ஸில் நம்ம ஆப் ட்ரிக்ஸு, ஏஐ பற்றி ஷார்ட்டாக யூஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் டெக் வீடியோ பற்றி யூடியூப் டிப்ஸ் தெரிஞ்சால் நீங்கள் போடலாம். ஸோ இதெல்லாம் நீங்கள் கண்டிப்பாக ரெகுலராக ஃபாலோ பண்ணணும். இல்லைன்னா ஏன் உங்களுக்கு வியூஸ் வரல அப்படின்னு பார்த்தீங்கன்னா நியூ ஆடியன்ஸ் நிறைய க்ரியேட் ஆகுறாங்க. ஸோ நீங்கள் வந்து ரெகுலராக போட்டால் மட்டுமே உங்களுக்கு வியூஸ் கிடைக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா எயித்து ஸ்டோரி ஷார்ட்ஸ். இப்போ பார்த்தீங்கன்னா 1 மினிட்ல நீங்கள் ஸ்டோரிஸ் நிறைய மாரல் ஸ்டோரிஸ் இருக்குது, கிட்ஸ் ஸ்டோரிஸ் இருக்குது. அழகாக லைப்ரரிக்கு போயிட்டு நீங்கள் புக் எடுத்துக்கலாம். இல்லைன்னா நிறைய கூகுள்லேயே கேட்டால் நிறைய கொடுப்பாங்க. ஸோ அதை நீங்கள் படித்து போடலாம். அது உங்களுக்கு எந்த பிரச்சனையுமே வராது. நைன்த் ஒன் பார்த்தீங்கன்னா மைஸ்ட்ரி.
அன்சால்வ்டு டாபிக்ஸ், ஸோ அன்பிலீவபிள், நம்ப முடியாத டாபிக்ஸ் நிறைய இருக்கும். நம்ம முன்னோர் காலத்தில் நிறைய விஷயங்கள் இருக்கும். அதெல்லாம் கண்டுபிடிச்சி நீங்கள் ப்ரெசன்ட் பண்ணீங்கன்னா இந்த காலத்து ஜென்ரேஷன் உங்களுடைய ஷார்ட்ஸை அவ்வளோ அழகாக பார்ப்பாங்க. ஏன்னா இந்த காலத்தில் நிறைய பேருக்கு நிறைய விஷயங்கள் தெரியலை. நீங்கள் பண்டைய காலத்து வழக்கங்களை கண்டுபிடிச்சி ஒரு ஸ்டோரியாக மேக் பண்ணீங்கன்னா இப்படியெல்லாம் இருந்துச்சா பண்டைய காலத்தில் அப்படின்ற மாதிரி அவங்களுக்கு ஒரு ஃபீல் ஆகும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா 10th trending news போடலாம். இப்போ ஒரு பரபரப்பான நியூஸ் ஏதாவது ட்ரெண்டிங்காக போச்சுன்னா அதை நீங்கள் போடலாம். உங்களுக்கு ஓனாக க்ரியேட் பண்ணி நீங்களும் கொஞ்சம் பேசலாம், உங்களுக்கும் கொஞ்சம் ஆடியன்ஸ் வரும். ஸோ இது எல்லாமே நீங்கள் ப்ராப்பராக அப்படி நீங்கள் ப்ராப்பராக பண்ணும்போது உங்கள் சேனல் க்ரோ சூப்பராக இருக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த ஷார்ட்ஸ் போடும்போது நீங்கள் கவனத்தில் வச்சுக்கணும். என்ன வச்சுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா
First 30 seconds.
ஷார்ட்ஸில் என்ன மெயின் கருத்து இருக்கோ அது முன்னாடி சொல்லணும். இப்போ நான் ஒரு வீடியோ போட போகிறேன் மானிட்டைசேஷன் ப்ராசஸ் அப்படின்னா, அனைவருக்கும் வணக்கம், இது உங்கள் Kanitamiltech அப்படியெல்லாம் சொல்லாமல் உங்கள் மானிட்டைசேஷனில் ஏதாவது problem இருந்தால் இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். அந்த மாதிரி நீங்கள் லீடு கொடுக்கணும். அப்படி நீங்கள் லீடு கொடுத்தா உங்கள் சேனல் பர்ஃபெக்டாக க்ரோ ஆகும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா டேகு, ஹேஷ்டேகு இது எல்லாமே ஒன்று தான். நீங்கள் அதெல்லாமே கொடுக்கணும். டிஸ்கிரிப்ஷன் எழுதணும், டைட்டில் நல்லா பர்ஃபெக்டாக வைக்கணும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக கன்சிஸ்டன்சியை மெயின்டைன் பண்ணணும். இதெல்லாம் நீங்கள் உங்கள் ஷார்ட்ஸில் ஃபாலோ பண்ணீங்கன்னா செம்மையாக உங்கள் சேனல் க்ரோத்தை யாராலுமே தடுக்க முடியாது, வேறு லெவலில் இருக்கும். ஸோ இந்த 10 டாபிக் மட்டும் இல்லைங்க, இன்னும் 10 டாபிக் இருக்குது. அப்கமிங் நான் வீடியோ போடுறேன். கண்டிப்பாக நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தாலும் கண்டிப்பாக நீங்கள் எனக்கு வந்து கமெண்ட் பண்ணி உங்கள் டவுட்டை கிளியர் பண்ணிக்கலாம், சரிங்களா? ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவை நீங்கள் உள்ள நிறைய விஷயங்கள் சொல்லியிருப்பேன், நீங்கள் ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க. ஸோ கண்டிப்பாக இந்த 10 டைப்பில் நீங்கள் ஏதாவது ஒரு டைப்பை யூஸ் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லை, டைட்டில், தம்ப்நெயில், டிஸ்கிரிப்ஷன், அதை விட பொறுமை ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ கண்டிப்பாக நீங்கள் உங்கள் சேனலுக்கு எந்த டவுட்டாக இருந்தாலும் 8946014557 இது என்னுடைய கான்டாக்ட் நம்பர். கண்டிப்பாக கான்டாக்ட் பண்ணுங்கள், சரிங்களா? நன்றி, வணக்கம்.